அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இளைஞர் இளம்பெண்கள் பாசறை சார்பாக மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட பாசறை செயலாளருடைய ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், புரட்சி தமிழர், தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் edapadiyar அவர்களுடைய பிறந்தநாள் விழா இந்த மாதம் 12ஆம் தேதி மே மாதம் வர இருக்கிறது. இந்த பிறந்தநாள் விழா கொண்டாட்டங்களை ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகிற வகையிலே, இளைய தலைமுறையினர்கள் பயன்பெறுகிற வகையிலே சிறப்பான முறையில் மக்களோடு இணைந்து எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்பது குறித்த பாசறை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் பிறந்தநாள் கொண்டாட்டங்களோடு இணைந்து கழகத்தில் இளைஞர் இளம்பெண்களை அதிகமான அளவிலே இணைக்க வேண்டும் என்று எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பிறப்பித்திருக்கிற ஆணையை ஏற்று இன்னும் 2 மாத காலத்திற்குள்ளாக பூத் வாரியாக உறுப்பினர் சேர்க்கை முகாம்கள் நடத்தி அதிகமான எண்ணிக்கையில் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை சேர்ப்பது குறித்தும் இங்கே ஆலோசிக்கப்பட இருக்கிறது. அதே போல் இன்றைக்கு அரசியல் இருக்கிற இளைஞர்கள் அநேக இளைஞர்களுடைய அந்த மேடை பேச்சு திறனை மேம்படுத்துகிற விதமாக கழகத்தினுடைய இளைஞர் இளம்பெண்கள் பாசறை நிர்வாகிகள் மாவட்ட அளவில் இருக்கிறவர், மாநில அளவில் நிர்வாகிகளுக்கு முதல் கட்டமாக தலைமை கழகத்திலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய மாளிகையிலே ஒரு 2 நாள் மேடை பேச்சுக்கான பயிற்சி பட்டறை வெல்லும் சொல் என்ற தலைப்பிலே அந்த பயிற்சி பட்டறை நடத்துவதற்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாத இறுதியில் அந்த மேடை பேச்சுக்கான பயிற்சி பட்டறை நடத்தப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் கழகத்தினுடைய இளைஞர் இளம்பெண்கள் பாசறை நிர்வாகிகள் பூத் வாரியாக சென்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி அமைய வேண்டியதனுடைய அவசியத்தையும், edapadiyar என்கிற மாபெரும் ஆளுமையை அடுத்த தலைமுறையிடம் எடுத்துச் செல்கின்ற விதமாகவும், இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையிலே ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக திகழ்கிற edapadiyarஐ பற்றி இளம் தலைமுறையினர் தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இல்லந்தேடி இளைஞர் பாசறை என்ற புதிய திட்டத்தை உறுப்பினர் சேர்க்கை முகாமோடு இணைந்து இந்த திட்டத்தையும் செயல்படுத்துவதற்கு இந்த மாவட்ட செயலாளர் மாநில நிர்வாகிகள் கூட்டம் தீர்மானித்திருக்கிறது என்பதை ஊடகங்களுக்கு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு இளைஞர்களுடைய எழுச்சி என்பது மிகப்பெரிய அளவிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை நோக்கி இருக்கிறது. இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஸ்டாலின் அவர்களுடைய போலி திராவிட மாடல் ஸ்டாலினுடைய ஆட்சியின் அவலத்தை இளம் தலைமுறையினர் உணர்ந்திருக்கிறார்கள். கடந்த 4 ஆண்டு காலம் அண்ணன் edapadiyar அவர்கள் நடத்திய அந்த நல்லாட்சியையும் இன்றைக்கு நடைபெறுகிற இந்த அவல ஆட்சியையும் அவர்கள் தங்களுடைய இதய தராசில எடை போட்டு வருங்காலங்களிலே மிகப்பெரிய ஆதரவை இளம் தலைமுறை வாக்காளர்கள் அந்த edapadiyarக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறார் என்பதை நாங்கள் கண்கூட பார்க்கிறோம். அவர்களை அணுகுவதற்கு வாய்ப்பாக இது போன்ற நிகழ்வுகளை, ஒரு பரப்புரை பயணத்தை பாசறை சார்பாக மேற்கொள்வதற்கு எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்து இன்றைக்கு இங்கே ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது.
தூக்கத்திலே தூங்கிக் கொண்டிருக்கும் போது நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விழித்தவுடன் நிச்சயமாக அதை சொல்ல மாட்டார். கனவுகளில் தான் அது நடக்கும். அது 2.0 என்று சொல்லியிருக்கிறார். அந்த 2.0ங்கிறது திமுகவினுடைய அரசியல் வரலாற்றிலே கருணாநிதி அவர்கள் இருந்த போதே கிடையாது. என்றைக்குமே 1.0 தான். அதுவும் ஏதாவது ஒரு அசாதாரண சூழ்நிலை தான் திமுக ஆட்சிக்கு வரும். சாதாரண சூழ்நிலையில் திமுக ஆட்சிக்கு வந்தால் சரித்திரமே இல்லை. ஒன்று புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய மரணம், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய மரணம், இப்படி அசாதாரண சூழ்நிலை வேறு வழி இல்லாமல் தான் மக்கள் வாக்களிப்பார். அதனால அரசியல் வரலாறு according to history there is no 2.0 for dmk. அதனால் நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை. ஸ்டாலின் அவர்கள் விழித்து எழுந்து கோட்டைக்கு கிளம்பும் போது கேள்வி கேட்டிருந்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக சொல்லியிருக்க மாட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள